எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான வாழைப்பூ வச்சு வடை தாங்க செய்ய போகிறோம். மாப்பிள்ளை வந்து ஊருக்கு போயிருந்தார். அவங்க காட்டில் வந்து வாழைப்பூ வாழைத்தண்டெல்லாம் இருந்ததுனால ரெண்டு வாழைப்பூ எடுத்துகிட்டு வந்தார். ஒரு வாழைப்பூ வந்து எடுத்து நம்ம வந்து பகோடாவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வச்சுட்டேன். இந்த ஒரு வாழைப்பூ வந்து வடைக்கு வந்து எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு வந்து வாழைப்பூ எப்படி க்ளீன் பண்ணுறதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மேலே வந்து கண்ணாடி மாதிரி இருக்கும், இது கவர் மாதிரி, இது எடுத்துடணும். இங்கே பாருங்கள், இது எடுத்துடணும். இது ரெண்டுமே வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அது போட்டு செய்யலாம், ஆனால் ரப்பர் மாதிரி இருக்கும், அது வந்து தொகுறு அதிகமாகவும் இருக்கும். அதனால் வந்து இது ரெண்டு மட்டும் இந்த நரம்பும் சென்டரில் இருக்குது, இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்குது, இந்த மேல் தோல் மட்டும் எடுத்துருங்க. இதை வந்து நம்ம கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி தான் வடை செய்ய போகிறோம். வாழைப்பூ வடைக்கு வந்து நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் வந்து சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை. இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். பாருங்கள், நான் சின்ன டம்ளரில் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் கடலப்பருப்பு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். பருப்பு வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. வாழைப்பூ வடைக்கு நல்லா வந்து மொறுமொறுப்பாக வரணும்னா கொஞ்சம் பருப்பு வந்து இருக்கணும். பாதி வந்து மசிஞ்சிருக்கணும், பாதி வந்து கொஞ்சம் பருப்பாக இருக்கணும். நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து பருப்பும் தெரியணும், கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். இதே மாதிரி இருக்கிற மாவெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், வாழைப்பூ வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப உங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும்னா மிக்சியில் போட்டு சும்மா லைட்டாக ஒரு சுற்று சுற்றிக்கலாம். கடலைப்பருப்பு வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வாழைப்பூவும் மிக்சியில் வந்து லைட்டாக வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டோம், அதையும் சேர்த்துக்கிறேன். நம்ம பச்சை மிளகா கருவேப்பிலெல்லாம் வந்து அரைச்சதுனால இப்போ நான் கருவேப்பிலை சேர்க்கலை. வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி பொடியாக நறுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்து மாவு பிசைஞ்சு வடை செஞ்சுக்கலாம். பாருங்கள், வாழைப்பூலாம் சேர்த்து நல்லா மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். நமக்கு எந்த அளவுக்கு வடை பெருசாக செய்யணுமோ சின்னதாக செய்யணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வடை தட்டி போட்டுக்கலாம். உங்களுக்கு கனமாக வேணும்னாலும் மொத்தமாக போட்டுங்க, இல்லை மெலிசாக வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் நைஸாக தான் எப்போவுமே செய்வேன். இந்த வாழைப்பூ வடைனாவே எனக்கு திருவண்ணாமலை தாங்க ஞாபகம் வரும். மலையை சுற்றி வந்து வாழைப்பூ நிறையா தொங்கி தொங்க வச்சுருப்பாங்க. நான் வந்து வாழைப்பூவாக இருக்கேன்னு பார்த்தா வாழைப்பூ வடை வாழைப்பூ வடைன்னு சொல்லிட்டு கத்துவும் கத்துவாங்க. அப்போ இப்போ இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஆனால் நான் போயிட்டு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னே நிறைய முறை அரக்கோணத்தில் இருக்கும்போதே போயிருக்கேன். சுற்றி வந்து நல்லா இவ்வளோ பெருசு இருக்குங்க, உள்ளங்கை எவ்வளோ பெருசு இருக்கும். அஞ்சு ரூபா அஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு ஒரு வடை நல்லா பெருசு பெருசாக இருக்கும். ரெண்டு வாங்கி சாப்பிட்டாவே போதும். நல்லா சூப்பராக செஞ்சு வைப்பாங்க, நல்லா பெருசாக.
எனக்கு ஞா ஆமாம், எனக்கு ஞாபகமே வந்து நான் எப்பவுமே வாழைப்பூ வடை செய்யும்போது திருவண்ணாமலை தான்ப்பா வடைலாம் அப்படி டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.
கிரிவலம் சுத்தும் போதாம்மா?
நல்லா பெருசாக சூப்பராக இருக்கும். அஞ்சு ரூபா.
ஆனால் இப்போ விற்கிறாங்களான்னு தெரியல.
தெரியல, இருக்கும். அப்போ அப்போத்துலேருந்து விற்கிறாங்கன்னா விற்காமலாம் போக மாட்டாங்க. எல்லாமே கிடைக்கும் மலையை சுற்றி நமக்கு சாப்பிட்றதுக்கு. அன்னதானம் கடைங்க, ஜூஸ் கடை அப்போவே அவ்வளோ வந்தது. இப்போல்லாம் இன்னும் நல்லா கூட்டம் அதிகம், ஜனம் அதிகம், நிறைய கடைங்கள்லாம் இருக்கும். ஆனால் அது ஆமாம், நானும் அதுக்கப்புறம் போகலங்க.
நானும் ஒரே ஒரு டைம் தான்மா உன் கூட வந்திருக்கேன், அம்மா கூட வந்திருக்கேன் கிரிவலம் சுத்த.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னே போனது, அதுக்கப்புறம் போகவே இல்லை. ஒரு முறை போனோம், பிரியாவெல்லாம் கூப்பிட்டுக்கின்னு இங்கேருந்து தான் போயிட்டு வரணும்.
நானும் ஸ்கூல் படிக்கும்போது போனதோடு சரி.
நல்லா ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடப்பேன். இந்த என் பையன் ஒரு ஹெட்ஃபோன் மாதிரி தலைக்கு மாட்டி விடுறது மாதிரி சின்னதாக இருக்கும். அதில் வந்து சிவன் பாட்டே வந்து எஸ்பி பாடுற பாட்டு ஒரு நாலஞ்சு பாட்டு வந்து இறக்கி கொடுத்துருவான். நான் மலை சுற்றி வர வரைக்கும் பக்கத்தில் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாதுங்க. அன்னதானம் கூட சாப்பிட மாட்டேன். அந்த பாட்டையே கேட்டு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடப்பேன் நான். ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது பக்தியாக போகும்போது நமக்கு கால் வலி கை வலி எதுவுமே தெரியாது, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகும். இப்போ எல்லா வடையும் வந்து தட்டி போட்டோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு போட்டதெல்லாம் வெந்துடுச்சு. ஒரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இந்த வாழைப்பூ, வாழைத்தண்டு இதெல்லாம் வந்து நிறையா சேர்த்துக்கணுங்க. உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. வாழைத்தண்டு எடுத்துன்னு வந்துக்கிறார். நாளைக்கு வந்து வாழைத்தண்டு கூட்டு வச்சுட்டு இன்னொரு பூ இருக்குது வாழைப்பூ, அதை வந்து பகோடா அந்த மாதிரி ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். பார்க்கலாம் நாளைக்கு என்ன பண்ணுறதுன்னு.
வாழைப்பூ பஜ்ஜி சில்லி மாதிரி போட்டுருமா.
ஆ நல்லாயிருக்கும்.
ஏன்னா நான் வாங்கிட்டு வந்து வச்ச கடலை மாவு சொன்னல, ரெடிமேட் மிக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன் தெரியாமல்.
ஓஹோ ஓ, கடல மாவுன்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்துட்டியா பஜ்ஜி மாவு?
அதை வச்சு ஆ சரியாக கவனிக்காமல் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஃபஸ்ட்டு போட்ட வடை வந்து ரெண்டுமே வந்து வெந்துடுச்சு. இது எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலர் வரணும், அப்போ தான் நல்லா மொறு மொறு நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு சூப்பரான வாழைப்பூ வடை வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் செய்யும் செய்யும் போதே மாப்பிள்ளை வந்துட்டார். அவருக்கு சூடாக பாக்ஸில் போட்டு கொடுத்து அனுப்பிச்சாச்சு. போய் நீங்கள் வேலை மேலே சாப்பிட்டீங்க, ரொம்ப சூடாக இருக்குன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு வந்து ஆறு வடை செஞ்சுக்கணும், ஆளுக்கு மூணு வடை, அதுக்கு மேலே சாப்பிட முடியாது, நைட் ஆகிடுச்சிங்களா. அதனால் இருக்கிற மாவு கொஞ்சம் வந்து நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன். நாளைக்கு கூட செஞ்சுக்கலாம், இப்போ செஞ்சால் வேஸ்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான வாழைப்பூ வடை ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் யாராவது இப்போ ரெகுலராக வந்து திருவண்ணாமலை போவீங்க இல்லையா, அப்படி போய் போகிறவங்க நம்ம சேனல் பார்த்தா இப்போது வாழைப்பூ வடை அங்கே விற்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.